Yo, record all this.
காலையூர் தலைமகளாய் நீ, சோலை தமிழ் மகளாய் நீ, எழுதுகோல் உலகில் விளைந்த நூல் உலகினில் உரை காட்ட நன்சுவை தமிழ் பிசைந்து வாழ்வின் சுமை கலந்த இலக்கியம் நீ படைத்தாய். காலையூர் தலைமகளாய் மைதிலி நீ, சோலை தமிழ் மகளாய் நீ, எழுதுகோல் உலகில் விளைந்த நூல் உலகினில் உரை காட்ட நன்சுவை தமிழ் பிசைந்து வாழ்வின் சுமை கலந்து இலக்கியம் நீ படைத்தாய். இதுவும் கடந்து போகும், இன்னும் வாழ்க்கையுண்டென இடித்துச் சொல்லும் நம்பிக்கை பாடமொன்று நீ தந்தாய். வாழ்த்துக்கள். இதுவும் கடந்து போகும், இன்னும் வாழ்க்கையுண்டென இடித்துச் சொல்லும் நம்பிக்கையை பாடமொன்று நீ தந்தாய். வாழ்த்துகள். வாழும் தமிழுலகில் உன் இலக்கிய பூக்கள் பூத்து குலுங்கி புதுமகிழ் கிடைக்கவென வாழ்த்துகிறோம். காலையடி மறுமலர்ச்சி மன்றம் கனடா தனது முதல் படைப்பிலேயே அரச இலக்கிய விருதுக்கு தகுதியான ஓட்டிச உலகில் நானும் என்ற நூலை படைத்து தமிழ் இலக்கிய உலகில் காலடி வைத்துள்ள திருமதி மைதிலி ரெஜினோல்ட் அவர்களை காலையடி மறுமலர்ச்சி மன்றம் கனடா பாராட்டு பட்டயத்தை வழங்கி மதிப்பளிக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து பாடசாலை நண்பர்கள். இவ எப்படி புத்தகத்தில் ஓட்டிச உலகில் நானும் என்று எழுதினாவோ அதே மாதிரி நட்பு உலகில் இவருக்கும் எனக்கும் ஒரு பெரிய வரலாறு எங்களோட ஸ்கூலில் யாரை கேட்டாலும் தெரியும். சிவகாமி மைதிலி என்றது ஒரு ராமலட்சுமணர் மாதிரின்னு சொல்லலாம். அப்படி ஒரு உறவு எங்களுக்குள்ள வந்து இருந்தது. சில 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 எங்கள்கிட்ட என்னென்னு சொல்றது, ரொம்ப இனிமையான அனுபவங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து போன முதலாவது சாமத்திய வீடு இவளுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியாது, பிரியான்ற ஒரு பிள்ளையோட ஞாபகம் சாமத்திய வீடு. ரெண்டு பேரும் சேர்ந்து போன ஒரு ஃப்ரெண்டோட அக்காவோட கல்யாண வீடு, தயாளினியோட அக்காவோட கல்யாண வீடு. ஒரே ஒரு செத்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் போய் செத்த வீட்டில் சிரிச்சிட்டு வந்து டீச்சர்கிட்ட திட்டு வாங்கினது சுபாஷினியோட அப்பாவோட செத்த வீடு.
முதல் முதலா என்னோட நண்பியோட கண்ணுல கண்ணீரை பார்த்தேன். இருபது வருஷத்துக்கு அப்புறமா அவளை சந்திக்கிறதுக்கு எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அம்பிகா ஆண்டிக்கு எனது சார்பிலையும் என்னுடைய நண்பர்கள் சார்பிலையும் கோடான கோடி நன்றிகள். அது மட்டும் இல்ல, இவ ஒரு நல்லா பாடுவா, கோழி முட்டையிலிருந்து வந்த குஞ்சு மாதிரி கிச்சு கிச்சுன்னு கதைப்பா. எனக்கு வந்து ரஃபான குரல், இவக்கு நல்லா வரும். அஞ்சு ரூபாய்க்கு கூவ சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது ரூபாய்க்கு கூவி ஒரு போட்டியே கெடுத்துட்டு வந்துட்டோம். அதாவது ஒரு புராண படனம் செஞ்சோம். அந்த பிக்சர் நான் இங்க கொண்டு வந்து இப்ப கேட்டிருக்கேன். அந்த பிக்சர் என் பேக்ல இருக்கு. அப்ப இவ வந்து நல்லா பாடுவா, ஸோ இவ வந்து பாட வேணும். இவக்கு ஒரு சுருதி பெட்டியை கொடுத்தா இவ பாடுறாளா சுருதி வாசிக்குதான்னு தெரியாது. ஆனா எனக்கு நல்லா கதைக்க சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப சத்தமா நல்லா கதைச்சேன். எங்களோட டீச்சர் பிரபா டீச்சர்னு அவ வந்து எனக்கு சொன்னா, அடியே சிவகாமி, இதுவரைக்கும் நடந்த போட்டியில எங்களோட ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரல, நீயும் மைதிலியும் நல்லா செய்யுங்கன்னு. இவ நல்ல மெல்லமா பாடுவா. இவ குஞ்சு கோழி குஞ்சு மாதிரி பாடுறவா, அன்னைக்கு கோழி மாதிரி பாட தொடங்கிட்டா. ஏன்னா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும்னு. நானும் சாதாரணமாவே அவ அரைக்கு கேட்கிற அளவுக்கு கத்துவன், பக்கத்துல இருக்கிற ரூம் எல்லாம் கேட்கிற மாதிரி ஒரு கத்தம். செய்தது ஏதோ பெரிய புராணம் புராண படனம். ஆனா நாங்க அஞ்சு ரூபாய்க்கு கூவ சொல்ல ஐம்பது ரூபாய்க்கு கூவி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாரதை செகண்ட் பிளேஸ் ஆக்கி போட்டு வந்துட்டோம். அப்புறமா வந்து சொன்ன எல்லாரும் வந்து கேட்குறாங்க, நாங்க நினைச்சோம் எங்கட பா எங்கட புராண படத்தை பார்த்து தான் எல்லாரும் வந்து சுத்தி வந்து ஓடி வராங்கண்டு. அங்க பார்த்தா எங்கிட்ட நான் கத்தின கத்துல பக்கத்துல இருக்கிற அந்த ரூம்ல எல்லாம் போட்டி நடத்த முடியல. யாரு இது சவுண்ட குறைங்க சவுண்ட குறைங்கன்னு சொல்றதுக்காக வந்த கூட்டம் தான் அது. நாங்க பெருமையா நாங்க நல்லா செஞ்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒண்ணுக்கு ஜட்ஜ் பண்ணினவங்க எழுப்பி வந்து சொன்னாங்க, இது ஒரு புராண படனம், இது கடவுளுக்கு கேட்டா போதும், பக்கத்து ரூமுக்கு கேட்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறோம். இவ ரெண்டு பேரும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில படம் பார்ப்போம் நாலரைக்கு. இவ இவட வீட்டை பார்ப்பா, நான் என்னோட வீட்டுல பார்த்துக்கொள்வேன். அப்போ ரஜினிகாந்த்ல ஒரு மூவி உண்டு, இவ பாடுறா வெள்ளை புறா ஒன்று எங்குதுண்டு. இவக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இவ பாடின பாட்டுக்கு நான் ஸ்கூல்ல ஏழு பாடத்துக்கு பெல் அடிச்சிருக்கேன். இவ பாட்டை பாடிட்டு போயிட்டா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருந்தோம். அப்ப பிரின்சிபல் நினைச்சார் அந்த பாட்டை படிச்சது நான் தானேன்னு சொல்லி. அப்ப அவர் என்ன நினைச்சார், ஓ நீ வா, இன்றைக்கு எங்களுக்கு பியோன் வரையில நீ வா, ஒவ்வொரு பாடமும் முடிய நாற்பது நிமிஷத்துக்கு வந்து பெல் அடிச்சுட்டு போவான். பாட்டு படிச்சது இவ, இளநி குடிச்சது இவ, கோம சூப்பினது நான்.
அப்படி எங்களுக்குள்ள நிறைய ஆழமான நட்பு, நிறைய விஷயங்கள் இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து நர்சிங்குக்கும் இன்டர்வியூ ஒரே நாள்ல போயிருந்தோம். திடீரென்று இவ காணாமல் ஆக்கப்பட்ட பட்டியல்ல எங்களோட நட்புல கொஞ்சம் நடுவுல பக்கத்தை காணல. திருப்பியும் இன்றைக்கு அம்பிகா ஆண்டி ஜெயந்தி அக்கா மூலமா எங்களை நட்பை திருப்பியும் புதுப்பிச்சிருக்கிறீங்க. அம்பிகா ஆண்டி மீண்டும் உங்களுக்கு நன்றி. ரொம்ப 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 சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் இவ பார்த்தோன்னே இங்க எனக்கு வார்த்தைகள் வரல, கண்ணீர் மட்டும்தான் வந்துச்சு. அப்பதான் நினைச்சேன் நட்பின் மொழி கண்ணீரா கூட இருக்கலாம்னு. I love you Maithili. இது வந்து ஆக்சுவலாக நான் எங்களோட எல்லா கிளாஸ்மேட் சார்பாக தான் இதை கொடுக்கன்னு ப்ரிப்பேர் பண்ணினான். இதில் நான் எழுதியிருக்கிறேன் வாழ்த்து மடல், வாழ்த்துக்கள் எழுத்தாளர் மைதிலி ரெஜினோல்ட். அழகிய புன்னகையில் அறிமுகமானவள், உணவுக்கு உப்பு போல நம் நட்புக்கு சுவை சேர்த்தவள், கல்லூரி வாழ்க்கை காலாவதியாகி ஈர்பத்து வருடங்கள் உருண்டோடிய போதிலும் நம் நட்பு நம் நட்பு இன்னும் நலமுடன் வாழ்கின்றது. ஓட்டிச உலகில் நானும் என்று ஒரு ஔடதம் செய்த அதிசய பிறவினி, வேறொருவர் கண்ணோட்டத்தில் நாங்கள் என்று அனைவருக்கும் தீர்ப்பு சொன்ன நீதிபதியும் நீ. சாஸ்திரத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் விஞ்ஞானத்தில் விளக்கம் தந்த உயிரியல் மாணவி நீ. உந்தன் நூலினை வாசித்தபின் புரிந்து கொண்டோம் தேவதைகள் வானத்தில் மட்டுமல்ல வையகத்திலும் வாழ்கின்றனர் என்று. வளமாய் நலமாய் நீ வாழ்க பல்லாண்டு என்றும் உனக்காக உன்னோடு நான். இரண்டாயிரத்தி ஒன்று விஞ்ஞான பிரிவு மாணவர்கள், யாவட்டி இந்து கல்லூரி. நன்றி.
ஒரு காத்திரமான தலைப்பு. நான் வந்து South Asian Autism Awareness Centre என்று அந்த அமைப்பு இருந்த காலத்திலிருந்து அந்த அமைப்போட ஒரு தொண்டனாக இருக்கிறேன். இப்போ அது வந்து சாக் ஆட்டிசம் சென்டர் என்று மாறிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னென்றால், அந்த அமைப்பு தொடங்கின நேரம் ஆட்டிசத்தை பற்றின அவேர்னஸை எங்களுடைய சமூகத்துக்கு உருவாக்கணும் என்பதுக்காக South Asian Autism Awareness Centre என்று அது இருந்தது. அது தொடங்கி கொஞ்ச காலத்திலேயே அதன் பரிமாணம் மாறி ஒரு ஆட்டிசம் சென்டராக மாறிட்டது. ஆனால் இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னால், சும்மா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எங்கட தமிழ் சமுதாயத்தில் ஆட்டிசம் பற்றின விழிப்புணர்வு, அவேர்னஸ் குறைவாக தான் இருந்தது. அந்த நேரத்தில் சாக்குக்கு வந்த தாய்மார்கள், அப்பாமார்களும் வருவினம், ஆனால் தாய்மார்கள் தான் கூட வருவினம். அவைந்த குமுறல்கள் என்னவா இருக்குமெண்டா, அவைந்த மச்சாள் மாமா வீட்டில் நடக்கிற பிறந்த நாள் விழாவுக்கு பக்குவமாக சொல்லுவேணுமா, நீங்கள் வாங்கோ பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு வாங்க, அல்லது மாலுக்கோ எங்கேயோ போயிருந்தால் ஏன் இவ இந்த பிள்ளையை இங்கே கூட்டிட்டு வரீங்க என்ற மாதிரியான விஷயம். நீங்கள் இதை பற்றிலாம் எழுதியிருப்பீங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. நான் இன்னும் புத்தகம் வாசிக்கல, நான் இன்றைக்கு தான் வந்தேன், இப்போ தான் புத்தகம் கையில் கிடைச்சது. நிச்சயமாக நான் ஃபுல்லாக வாசித்து ஒரு ரிவ்யூ தருவேன். ஆனால் அந்த நிலைமையில இருந்து இன்றைக்கு செய்யணும் வந்து எல்லாம் போட்டு வச்சிருந்தா போல இருக்குது, அது எல்லாம் கிடைக்குது, பரவாயில்ல. அந்த நிலைமையிலிருந்து இன்றைக்கு இவ்வளவு அன்பர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு தாயின் கருத்தை, ஆட்டிசம் பற்றிய கருத்தை தனது வாழ்வு மூலமாக அறிந்த ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள இங்கே வந்திருக்கிறோம். இதிலிருந்து ஒரு விஷயம் தெரியுது, எங்களோட சமூகத்தில் ஒரு பயங்கர முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த முன்னேற்றம் ஒரு சிறிய கூட்டத்திலே இருக்குது என்பது எனக்கு சாடையான வருத்தம். இந்த புத்தகத்தை ஒரு பெரிய அரங்கில வெளியிட்டிருந்தால் இன்னும் பலருக்கு இது போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் அது பற்றிய அதற்கான விழிப்புணர்வு இன்னும் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் இந்த புத்தகம் மூலமாக அது வரக்கூடும்.
ஆங்கிலத்திலே உணர்வுகளை அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸை வெளிப்படுத்துறதுக்கு ரெண்டு வித்தியாசமான அஹ், வார்த்தைகள் இருக்கு. ஒன்று எக்ஸட்டரிக், இன்னொன்று எசட்டரிக். எக்ஸட்டரிக் என்றால் வெளியிலிருந்து பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய விடயம். அதாவது ரோட்ல ரெண்டு கார் போகுது, ரோட்ல ரெண்டு கார் போகுது, ரெண்டும் அடிபட போகுதுன்றது இன்னொரு கார்ல இருந்து பார்க்க எங்களுக்கு தெரியும் அது அடிபட போகுது. ஒரு accident will happen. That is an exoteric experience. அது நாங்கள் அனுபவிக்காமலேயே எங்களுக்கு தெரியும், பார்த்தா தெரியும் அது ஆக்சிடென்ட் நடக்க போகுது. எசட்டரிக் என்றால் அந்த கார்ல ஏதோ ஒரு கார்ல இருந்தவர் அந்த ஆக்சிடென்ட்ல அந்த ஆக்சிடென்ட்டை அனுபவிச்சவர்கிட்ட அனுபவம் அது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வெளியிலேருந்து பார்த்தவருக்கு தெரியாது. இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறவர்கள் அனுபவித்த விடயத்தை எழுதியிருக்கிறார்கள். This is an esoteric experience. இது மற்றவர்களால் வாசிக்கலாம், உணர முயற்சி செய்யலாம், ஆனால் வாழ முடியாத ஒரு விடயம். நான் இன்னும் புத்தகத்தை வாசிக்கவில்லை. பல ஆட்டிஸ்டிக் பிள்ளைகள் இருக்கிற பேரண்ட்ஸோட நிறைய வேலை செய்திருக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் வித்தியாசம். Autism is not a one single thing. It's a spectrum disorder. It's, it's, it's a vast spectrum. அந்த ஸ்பெக்ட்ரம்ல இருக்கிற பேரண்ட்ஸுக்கே ஒவ்வொருவருடைய அனுபவங்களை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கும். This is the very first time இப்படி ஒரு புக் வெளியில் வந்திருக்கு, அதுவும் தமிழ் கம்யூனிட்டியில் வெரி ஃபர்ஸ்ட் டைம். நீங்கள் செய்திருக்கிறது மிக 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 முக்கியமான ஒரு விடயம். இந்த ஆட்டிசம் பற்றிய அவேர்னஸை கிரியேட் பண்ணுறது மாத்திரமல்லாமல் ஆட்டிஸ்டிக் பேரண்ட்ஸுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற விஷயமாக நீங்கள் எழுதியிருக்கிறீங்க, right? Excellent job, thank you.
S A C Centerல we do a program called CARES, S A C Cares, and I facilitate uh, that program. அங்கே வந்து young parents who have had autistic diagnosis in their family, திக்கு திணறி இது என்ன சாமான் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் இருந்து அதை தெரிஞ்சு அதை பற்றி கவலைப்பட்டு வாராக்கள் இருந்து எல்லாருமே வருவேணுமாங்க. எப்படி கோப் பண்ணுறது, எப்படி சப்போர்ட் எடுக்கிறது என்றதை சொல்லிக் கொடுக்குற விஷயம். அதை நாங்கள் தொடங்கின பிறகு புதுசு புதுசாக நிறைய பேர் வர ஆரம்பிக்கணும். நிறைய பேருக்கு ஒரு ஒத்துழைப்பு வருது. ஓகே, இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, நாங்கள் அங்கே போய் உதவி பெறலாம். ஆனால் மைதிலிக்கு அவ நோர்வே, சுவிஸ், சுவிட்சர்லாந்துக்கு முதல்ல போய் அங்கே பிள்ளை பெற்று அங்கே அந்த டயக்னோசிஸ் கிடைச்ச நேரம் இவ்வளவு லார்ஜ் கம்யூனிட்டி இருந்திருக்குமோ தெரியாத சப்போர்ட் பண்ணுறது. ஆ அப்போ ஒரு தனியாளா அவ்வளவு பிரச்சனையையும் சமாளிச்சு, தண்ட மனநலத்தையும் சமாளிச்சு, குழந்தையின் நலத்தையும் சமாளிச்சு, ஹஸ்பண்டோட ரிலேஷன்ஷிப்பையும் சமாளிச்சு, இத்தனை வருஷத்துக்கு பிறகு அவ்வளவத்தையும் ஒரு புத்தகமாக எழுதி இருக்கிறது வந்து it's an amazing feat. It's an amazing feat. I think we should all give her a big round of applause. I only wish this book release was bigger and grander. Um, it's still not too late. We can still do that. இங்கே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. And I'm terribly humbled by this opportunity. Thank you.
Societal norms, mental health, and in, in turn empowering individuals to view life situations in an informed manner. He has helped create a safe space for many participants to speak freely and seek support and reprieve from the daily grind. We are very delighted to have him join us today and to receive a copy of this book. Thank you for your time with us tonight. Please come up and share a few words. Also, I would like to thank Kasturi Mahesan for writing this for me. Thank you so much.